நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS academy Kallakurichi நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, OMR ஷீட்டில் என்ன மிஸ்டேக் பண்ண வாய்ப்பு இருக்குது, ப்ளஸ் வந்து Group 1 exam எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி ஒரு ரிவ்யூ, ப்ளஸ் வந்து Group 2 Group 4 exam நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலான ஒரு விஷயம் தான் இந்த வீடியோ பதில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதில் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்குறப்போ ஒரு கண்டிப்பாக ஒரு தெளிவு கிடைக்கும் கண்டிப்பாக, சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து வெளியிருந்து பேசுகிறதுக்கும் அந்த களத்தில் இறங்கி அந்த எக்ஸாம் கொஷின் போய் அட்டன் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும், சரிங்களா? அந்த டைமில் அந்த ஸ்பாட்டில் என்னென்ன பதட்டங்கள் ஏற்படும், அந்த எக்ஸாம் எப்படி இருந்துச்சு, அதை எப்படி எல்லோரும் ஃபீல் பண்ணாங்க, அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறப்ப அதை எழுதுனவங்களை வந்து, சரிங்களா, கேட்குறப்ப ரொம்ப ஒரு சுவாரஸ்யமாக சொல்லுவாங்க, அதை ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி Group 1 exam எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் எழுதினேன், அது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில அனுபவத்தை இந்த இடத்துல நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு Group 1 exam அப்படின்னா 2021 கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு முறையாக ஒரு டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய ஒரு எக்ஸாம், சரிங்களா? இந்த Group 1 exam 200 mark கொண்டது, 200 மதிப்பெண் கொண்டது. அதில் 200 வினாக்கள் 300 மதிப்பெண், சரிங்களா? அதில் எப்படி சார் கொஸ்டின் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லாருமே இந்த கொஸ்டின் வந்து எப்படி சொல்லுவாங்க, மீடியமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. மீடியமாக இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. மீடியமாக இருந்தால் தான் அது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப டஃப்னாலும் பண்ண முடியாது, ரொம்ப ஈஸினாலும் வேகன்சி ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் இந்த கொஸ்டின் எப்படி சொல்லுவாங்கன்னா, மீடியம் லெவலில் ஒரு கொஸ்டின் இருந்துச்சுன்னு சொல்கிறத அதை நம்ம ஏற்றுக்கலாம் கண்டிப்பாக. அதான் நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த Group 1 எக்ஸாமில் என்னென்ன மிஸ்டேக் வந்து பண்ணியிருக்காங்க, பண்ண வாய்ப்பு இருக்குது, கண்ணனை நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்ன மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ OMR ஷீட்டுன்னு ஒன்று புதுசாக ஒன்று வெளியிட்டாங்க, சரிங்களா? அது வெளியிட்ட வந்து ஒரு 10 நாள் தான் ஆகுது. அந்த OMR sheet அப்படிங்கிறப்ப அது நம்ம பிடிஎஃப்ல பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. நான் எப்படி அதை பார்த்தேன் அப்படி கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும், Group 1 exam எழுதுனதுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? இது வந்து நடுவில் ஒரு கட்டிங் ஒன்று இருக்குங்க. நடுவில் ஒரு கட்டிங் இருக்கும். இந்த இடத்துல தான் நம்மளோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே இருக்குது. இந்த பார்ட் செகண்ட் பார்ட் எல்லாமே என்ன அப்படி இருக்குது அப்படி கேட்டிங்கன்னா, ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன இருக்குது, செகண்ட் பார்ட் ஃபுல்லாகவே OMR ஷீட்டில் நம்மளோட கீ ஆன்சர் எல்லாமே இருக்குது. நம்ம கீ ஆன்சர் ABCD tick பண்ணோம் இல்லையா, அது ஷேடோ பண்ணலையா, அது எல்லாமே இருக்குது, சரிங்களா? அப்போ இந்த எக்ஸாம் முடிஞ்ச உடனே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு பார்ட் வந்து கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுறாங்க. இந்த செகண்ட் பார்ட் ஒன்லி ஷேடோ பண்ணி இந்த இடத்துல வந்து ஃபிங்கர் பிரிண்ட் கைரேகை வச்சுருப்பீங்க. இங்கே வந்து சூப்பர்வைசர் சைன் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஹால் சூப்பர்வைசர், சரிங்களா? இந்த பார்ட்டு மட்டும் தான் அங்கே வந்து திருத்துறதுக்கு போகும். யார், உன் பேர், ஒரு ரிஜிஸ்டர் நம்பரு, எந்த ஒரு டீட்டெயிலுமே வந்து அங்கே வந்து கொண்டு போக மாட்டாங்க, சரிங்களா? அந்த வேல்யூவேஷன் பண்ணுறப்ப, சரிங்களா? அப்படி மாதிரி இருந்துச்சு. ஓகே, அப்புறம் தான் தெரிஞ்சு இந்த மெத்தடை கொண்டு வந்து எதுக்காக அப்படி கேட்டால், ஆதார் எனக்கு சொன்னது, கைரேகை வைக்க சொன்னது எல்லாமே எதுக்காகனா, இந்த இடத்துல எப்படி சார் கரெக்டாக நம்மளுடைய எந்த டீட்டெயில்ஸுமே இல்லை, வெறும் கீ ஆன்சர் மட்டும் தான் இதில் இருக்குது, ஷேடோ பண்ணது மட்டும் எப்படி கண்டுபிடிப்பான்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கைரேகையும் ப்ளஸ் வந்து பார் கோடு இருக்கு இல்லைங்களா, அந்த பார் கோடு இதில் இருக்குது. இதே பார் கோடு தான் இங்கேயும் இருக்கும். அதை வச்சு தான் நம்மளுடைய கண்டுபிடிக்க போகிறாங்க எதோடைய நம்மளுடைய OMR sheet. Okay, இதை அந்த டிஎன்பிஎஸ்சி பார்த்துக்கிட்டோம், அது ஓகே. இது ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சிங்க, ஓகேங்களா? எதுக்காக இந்த ஆதார் இணைக்கிற அந்த விஷயத்தை கொண்டு வந்தாங்க. ஓகே, என்ன சார் மிஸ்டேக் நடந்திருக்கு, சரிங்களா? என்ன மிஸ்டேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதிகமாக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, புதுசாக கொண்டு வந்த அந்த ABCDE அப்படிங்கிற அந்த டோட்டல் பண்ணி எழுதுறதுக்கு தான் எல்லாருமே பதட்டப்படுவாங்க. ஃபஸ்ட் டைமாக பண்ணுறதுனால இது நிறைய டைம் மிஸ்டேக் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்போ என்ன சார் அப்படின்னா, எக்ஸாம் வந்து நம்ம ஏபிசிடின்னு சொல்லி ஷேடோ பண்ணுறப்ப இப்போ இது இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ 5 கொஸ்டின் ஷேடோ பண்ணுறோன்னா இப்போ 5 கொஸ்டின் இருக்குன்னு வச்சுங்க, 5 ஷேடோ இருக்குது. இதில் நான் டின்னு ஒன்று ஆன்சர் பண்ணிட்டேன்னா அடுத்த கொஸ்டினுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஓகே, ஏ ஆன்சர் பண்ணுறேன்னா அந்த ஏவை எடுத்துகிட்டு போய் ஒரே இதில் ஷேடோ பண்ணிட்டேன்னா இப்போ என்ன பண்ணுறது சொல்கிறீங்களா? இந்த மிஸ்டேக் தான் வந்து இன்றைக்கி நடந்துச்சு. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நிறைய பேர் கமெண்ட்லேயும் எவ்வளோ பேர் சொல்லியிருந்தாங்க. எப்படின்னா, ஒரே கேள்விக்கு தெரியாமல் இப்போ டி பண்ணிவிட்டு அடுத்து ஏ பண்ணணும். அந்த ஏவே வந்து இப்போ ஃபஸ்ட்லேயே பண்ணதுலேயே வந்து இன்னொரு ஏ பண்ணிட்டேன் அப்படிங்கிறப்ப டோட்டல் வந்து ஏபிசிடின்னு இதில் பண்ண சொல்கிறாங்க. முதல்ல என்ன சொன்னாங்க, ஒரே இதில் 2 ஷேடோ பண்ணாலும் அது அந்த கொஸ்டினே செல்லாதுன்னு சொன்னாங்க. இப்போ என்ன திரும்ப சொல்கிறாங்க, ஏபிசிடிஇனா எந்த கொஸ்டினுமே எனக்கு ஆன்சரே தெரியலனா இ வந்து ஷேடோ பண்ணணும். அந்த ஏபிசிடியோட டோட்டல் கவுண்டிங் பண்ணி அதோட பாக்ஸில் வந்து ஃபில் பண்ணி, சரிங்களா, அந்தந்த ரோலை அந்தந்த சரிங்களா அந்தந்த காலத்தில் வந்து கரெக்டாக எழுதி அப்புறம் அந்த பாக்ஸ் ஃபில் பண்ணி ஷேடோ பண்ணணும் அப்படிங்கிறதா 15 நிமிஷம் நமக்கு தராங்க எக்ஸ்ட்ரா, சரிங்களா? அப்போ போன மாதிரி இந்த எக்ஸாம் இல்லை, ஷேடோ பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரே நம்பரில் 2 ஷேடோ பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்போ டோட்டல் வந்து கண்டிப்பாக 200 வரணும். அப்போ 2 ஷேடோ கூல்டு கால்குலேஷன் பண்ணுறப்ப இந்த இதில் 2 ஷேடோ பண்ணிட்டீங்களா, அப்போ 201 வரும், சரிங்களா? அப்போ இந்தமாரி மிஸ்டேக்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வேறு வழியே இல்லை. அப்போ நம்ம எதுவுமே என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, ஒரு இப்போ இந்த 2 பார்ட் இருக்குது அப்படி கேட்டிங்கன்னா இந்த பார்ட்டில் வந்து நீ என்ன பண்ணக்கூடாது, 2 இது ஷேடோ பண்ணக்கூடாது. அப்படி டோட்டல் போட்டு பார்க்குறப்ப 201 வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நீ தப்பாக குறிச்சிருன்னு அர்த்தம். அதில் 5 மார்க் மைனஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து நம்மளுடைய இந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் ஆன்சர் ஷீட்டில் ஏபிசிடி குறிக்கிறீங்க இல்லையா, அதில் எந்த ஒரு சில கிறுக்கல்கள் ப்ளஸ் வந்து ஒரு அடையாளப்படுத்துகிற மாதிரி குறியீடுகள் எதுவுமே இங்கே இருக்கக்கூடாது. ஏன்னா உன்னுடைய ஃபுல் பார்ட் எல்லாமே இங்கே கட் பண்ணி எடுத்துருவாங்க. ஒன்லி இந்த இடத்துல என்ன இருக்கும், ஓஎம்ஆர் ஷீட்டோட ஏபிசிடி ஆன்சர் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அது மட்டும் தான் இருக்கும், சரிங்களா, அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இதில் ஏதாவது கிறுக்கல்கள் ஏதாவது அடையாளப்படுத்துகிற மாதிரி ஏதாவது குறியீடுகள் இட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து மேற்பார்வைக்கு ஆய்வில் எடுத்துக்கிறப்ப கண்டிப்பாக இந்த ஆன்சர் ஷீட்டை செல்லாதாக்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு புதுசாக இருந்துச்சு, சரிங்களா? இந்த எக்ஸாமும் புதுசாக இருந்துச்சு. ப்ளஸ் வந்து கொஸ்டினோடைய தரத்தை பற்றி நம்ம பேசலாம், சரிங்களா? கொஸ்டினோடைய தரத்தை பற்றி பேசுகிறப்ப எல்லாமே வந்து ஆப்ஷன் வந்து ஏ சரி, பி சரி, சி சரி, அப்புறம் ஏபிசி சரி, அப்புறம் எதுவும் டி என்பது விடையளிக்க தெரியவில்லை, ஆன்சரே எனக்கு தெரியல, சரிங்களா, விடை தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வச்சுருந்தாங்க, சரிங்களா? அப்போ இந்த பேர் ஆப்ஷன் வந்து அதிகபட்சமாக இடம் பெற்றுருந்துச்சிங்க, புரியுதுங்களா? கூற்று காரணம் கூட கொஞ்சம் கம்மியாக தான் கேட்டிருந்தாங்க. நான் சொல்கிறது ஏபிசி சரி அப்படின்னு போட்டு அப்புறம் தனித்தனியாக சரி சரின்னு சொல்லி நிறையா கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகே, இப்போ இதிலிருந்து பொறுத்து பார்க்குறப்ப எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நார்மலாக மீடியமாக வந்து ஈஸியாக தான் இருந்துச்சு கொஸ்டின் வந்து, சரிங்களா? இப்போ அதிகபட்சமாக இதில் என்ன எந்தெந்த டாப்பிக்கில் எவ்வளோ கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். பாலிட்டில் 27, கிட்டத்தட்ட 25 கொஸ்டினுக்கு மேலே தான் பாலிட்டில் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து INM அப்படி சொல்லுவாங்க, இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டு, அதில் ஒரு 22 கொஸ்டின், சரிங்களா? INMல ஒரு 22, பாலிட்டில் 25 to 27 question கேட்டிருந்தாங்க. அப்புறம் யூனிட் 8, யூனிட் 8னா இந்த பெரியார், அண்ணா அவங்கள பற்றிலாம் அதிகமாக கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. யூனிட் 8லேருந்து 22 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. மேக்ஸ் 25, கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 15 to 18, கரெக்டாக ஒரு 18 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க கரண்ட் அஃபேர்ஸ், சரிங்களா? அப்போ இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க சார். இப்போ நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படி கேட்டேன்னா, இதில் என்ன கேட்டிருக்காங்க, சரிங்களா? இதில் அதிகமாக பாலிட்டில் தான் அதிகமாக கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரியில் ஒரு 10 to 12 question, சரிங்களா? ஜாகிரஃபி கொஞ்சம் கம்மியாக தான் கேட்டிருந்தாங்க. சயின்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் கேட்டிருந்தாங்க, சரிங்களா? இப்போ எதுக்காக சார் இது சொல்கிறீங்க அப்படி கேட்டிங்கன்னா, இந்த Group 1 எக்ஸாமில் எவ்வளோ மார்க்கு எந்தெந்த டாப்பிக்கில் எந்தெந்த சப்ஜெக்டில் கேட்டிருந்தாங்களோ அதை கால்குலேஷன் பண்ணி நம்ம படிக்க தேவையில்லை. இது எதுக்கு சார் இப்போ சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதை கால்குலேஷன் பண்ணி படிக்காதீங்க, சரிங்களா? அப்போ எதை சார் கால்குலேஷன் பண்ணி படிக்கணும்? இந்த Group 1 exam question paper இருக்குங்களா, இதை கன்சிடர் பற்றி பண்ண தேவையில்லை. எதுக்காகனா Group 2 Group 4 exam படிக்கிறவங்களுக்கு இந்த Group 1 எக்ஸாமே பேப்பரை கன்சிடர் பண்ணியே ஃபுல்லாக படிக்க தேவையில்லை. அது எதை வச்சு படிக்கணும் அப்படி கேட்டால், அவங்க ஃபாலோ பண்ண மெத்தடு, ட்ரிக்ஸு, ஐடியா என்ன அப்படி கேட்டால், வினாத்தால் எப்படி கேட்கப்படுகிறது அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜி மட்டும் இந்த கொஷின் நல்லா கற்றுக்கணும். சொல்கிறீங்களா? எவ்வாறு கேட்கப்படுது அப்படி கேட்டால், ஒரு 4 கொடுக்குறாங்க, அந்த 4 ஆப்ஷனே வந்து சரிங்களா மாற்றி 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 குழப்பி போடுற மாதிரி, சரிங்களா? ஏ சரி, பி சரி, இல்லை ஏவும் பியும் சரி, சரிங்களா? அப்புறம் ஏசியும் சரி, அல்லது ஏடியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி எப்படிலாம் குழப்பெல்லாம் கேட்குறாங்க இல்லைங்களா? அந்தமாரி இந்த கொஷினோடைய மெத்தடு, அந்த மாடல் மட்டும் நல்லா தெரிஞ்சிட்டா போதும், சரிங்களா? இப்போ உடனே உதாரணத்துக்கு இப்போ யூனிட் 8ல் 22 கொஸ்டின் கேட்டான்னு வச்சுங்களா. யூனிட் 8ல் 22 கொஸ்டின் கேட்டாங்க. அடுத்து குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் 21 22 கொஸ்டின் தான் கேட்பாங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதுதான் என்னது, நம்ம மாற்றி யோசிக்கல, எல்லாரும் யோசிக்கிற மாதிரி யோசிக்கணும்னு அர்த்தம். சொல்கிறீங்களா? இப்போ இல்லைங்க, எப்பயுமே சரி tnpsc பொறுத்த வரைக்கும் ஒரு வினாத்தாள் ரெடி பண்ணாங்க அப்படி கேட்டிங்கன்னா, சரிங்களா, அது வந்து அவங்களுக்கே தெரியாது எந்த டாப்பிக்கில் எவ்வளோ கொஸ்டின் எடுக்கிறோம், சிலபஸ் கவர் ஆகுதா கவர் ஆகலையா, எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ கொஸ்டின் வந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சிக்கே தெரியாதுங்க. ஏன் சார் அப்படி கேட்டிங்கன்னா, ஒரு 10 மாடல் ஒன்று எடுக்கிறாங்கன்னா அந்த 10 மாடல்லேருந்து பொறுக்கி அது இதில் ஒரு 5 கொஸ்டின் பொறுக்கி ஒரு வினாத்தாள் செட் பண்ணி அமுச்சு விட்றாங்க, நமக்கு அமுச்சு விட்றாங்க, அவ்வளோதான். அதில் சிலபஸ் கவர் ஆகுதா, அதில் எந்தெந்த சப்ஜெக்டில் எத்தனை கொஸ்டின் கவர் ஆகுதா, இவ்வளோதான் சொல்லி கணக்கே கிடையாதுங்க. அதனால தான் இந்த வினாத்தாளை பொறுத்த வரைக்கும் இந்த சப்ஜெக்டில் இவ்வளோ தான் கொஸ்டின் கேட்பான்னு சொல்லிட்டு யாராலும் கணிக்க முடியாது, சரிங்களா? அப்போ நம்ம என்ன சார் பண்ணணும் அப்படி கேட்டிங்கன்னா, கொஸ்டின் எல்லாமே நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இருக்காதுங்க.
நல்லா புரிஞ்சு வச்சுங்க. இப்போ Group 1 exam மாரி தான் அந்த கொஸ்டின் பேப்பர் மாதிரி தான் Group 2 Group 4 இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புனீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரிங்களா? அப்படி நம்புனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஏமாற்றம் தான் நமக்கு பின்னாடி கிடைக்கும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Group 1 exam அப்படிங்கிறது ரொம்ப வேகன்சி கம்மி, 66 தான் வேகன்சி, ப்ளஸ் 2 லட்சம் பேர் அப்ளை பண்ணுன்னு சொல்கிறாங்க. அதனால் அது டஃப் கொடுத்தாது ஓரளவு பண்ணால் தான் எனக்கு தேவையான 66 பேர் நான் எடுக்க முடியும், சரிங்களா? அதனால் Group 2 Group 4 அப்படிங்கிறது அதோட வினாத்தாள் வந்து அது வேறு மாதிரி இருக்கும், இதே மாதிரி இருக்காது. பேட்டர்ன் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்தமாரி கூற்று காரணம் அந்தமாரி பேட்டர்ன் எல்லாம் ஒன்று தான் இருக்கும். ஆனால் வினாத்தாள் இந்த அளவுக்கு வந்து நமக்கு டைமே பத்தாது, அந்த அளவுக்குலாம் வினாத்தாள் இருக்காது. Group 2 Group 4ங்கிறது தரமாக இருக்கும். ஸ்கூல் புக்கு 6 to சரிங்களா, 6 to 12th வரையுமே இருக்க உங்களுக்கு ஸ்கூல் புக்கே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சொல்கிறப்பீங்களா? 6 to 12th ஃபுல்லாக ஸ்கூல் புக்கை நல்லா தரமாக படிச்சிட்டா போதும். அதில் இம்பார்ட்டன்ட் ஒன்று என்ன அப்படி கேட்டிங்கன்னா, நம்ம எந்த ஒரு எக்ஸாமுக்கும் வந்து இம்பார்ட்டனாக படிச்சுட்டே இருப்போம், இம்பார்ட்டனாக படிச்சுட்டே இருப்போம். இம்பார்ட்டன் எல்லாருமே இம்பார்ட்டனாக படித்தா, இப்போ Group 2 Group 4 எக்ஸாம்லாம் 30 லட்சம் பேர் எழுதுறாங்க அப்படின்னா எல்லாரும் இம்பார்ட்டனாக படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களை 30 லட்சம் பேர்த்தில் எப்படி எனக்கு 2000 பேர் தான் தேவைப்படுது, 3000 பேர் தான் தேவைப்படுது, எப்படி நான் ஃபில்டர் பண்ணுறது? அதனால் இம்பார்ட்டன் அல்லாத கொஸ்டின் தான் நான் கேட்க முடியும். இம்பார்ட்டன் அல்லாத கொஸ்டின் கேட்பாங்க. இம்பார்ட்டன் அல்லாததுன்னா என்ன அப்படி கேட்டால், இப்போ ஒரு ஹிஸ்ட்ரியில் இப்போ விஜயநகர பாமினி பேரரசு அப்படி கேட்டால் அவருடைய நிர்வாகம் என்ன, அவருடைய படை தளபதிகள் யார், அந்த காலத்தில் வெளியிட்ட நூல்கள் என்ன, சரிங்களா, அதெல்லாம் இந்தமாரி நகரங்களை எப்படி பிரித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேசிக்காக சமூக பொருளாதார நிலைகளை புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. அதை பற்றிலாம் கேட்குறப்ப தான் கொஞ்சம் மேலோட்டமாக அது கேட்குறப்ப நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சரியாக படிச்சிருக்க மாட்டீங்க. அதில் தான் வந்து யார் சரியாக படித்தாங்களோ அவங்கள முன்னே எடுத்துப்பாங்க, ஜாப்புக்கு முன்னே எடுத்துப்பாங்க, நல்ல ரேங்க்கில் வருவாங்க. புரியுதுங்களா? அப்போ கண்டிப்பாக இப்போ இந்த Group 1 exam பொறுத்த வரைக்கும், சரிங்களா, கட் ஆஃப் வந்து இப்போ 140 to 150 அந்த ரேஞ்ச் வருதுன்னு வச்சுங்களா. ஆனால் Group 4 Group 2 அப்படி கிடையாது, சரிங்களா? அது எப்படி 160 மேலே வரும். அப்போ எப்படி சொல்கிறது, அப்போ கொஸ்டின் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதுக்காக ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இம்பார்ட்டன்ட் மட்டும் படிக்கூடாதுன்னு சொல்கிறேன். தரம் வந்து நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ஃபுல்லாக 6 to 12 வரையும் ஃபுல்லாக ஜிகே படி, தமிழ், மேக்ஸ் எல்லாமே படிச்சிங்க அப்படின்னா Group 4 exam சூப்பராக பக்காவாக எல்லாருமே அட்டன் பண்ணலாம், சரிங்களா? அதனால் இப்போ இந்த வினாத்தாளை வச்சு இதையே தொங்கிட்டு இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு Group 2 model exam question paper விட்டாங்க இல்லையா, அதை பிடிச்சிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஓகே யூனிட் 8 9 அதிகமாக கொஸ்டின் கேட்பாங்க, யூனிட் 8 9 அதிகமாக கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு அதே மைண்ட் செட்லேயே வாழ்றது. எல்லாரும் ஒரு மாதிரி யோசிச்சிங்கன்னா டிஎன்பிஎஸ்சி மாற்றி யோசிங்க அப்படி மாதிரி தான். இப்பயும் சொல்கிறேன், இந்த கொஸ்டின் பேப்பர் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து படிக்காமல் ரொம்ப கஷ்டம் நினச்சி ஃபீல் பண்ணிங்கன்னா சில நம்ம தப்பாக யோசிக்கிறோன்னு அர்த்தம். நம்ம சரியாக எப்படி யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, Group 2 Group 4 எக்ஸாம்ங்கிறது தரமாக கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணுவாங்க. ஆனால் இதில் தான் இத்தனை கொஸ்டின் சொல்லி யாரும் வரையறே கிடையாது, வரையறை பண்ண மாட்டாங்க. மேக்ஸிமம் மட்டும் 25, கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு 5 கொஸ்டினுக்கு மேலே கேட்பக்கிறது வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எல்லா சப்ஜெக்ட்டும் சரிங்க. அது மிக்ஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் பேப்பர் உருவாகிறப்ப எவ்வளோ கொஸ்டின் எங்கேருந்து உருவாகுதுன்னு யாருக்கும் தெரியாதுங்க, யாரும் ப்ரிடிக்ஷன் பண்ண முடியாது. இதான் உண்மை. ஓகே, Group 1 exam வச்சு இந்த கொஸ்டின் பேப்பர் வச்சு இனிமேல் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இதே வாழ்க்கை நினச்சி வாழ்ந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபெயிலியர் தான் நமக்கு கிடைக்கும் நான் நம்புகிறேன், சரிங்களா? இந்த Group 1 கொஸ்டின் பேப்பரில் என்ன நம்ம எடுத்துக்கணும் அப்படி கேட்டிங்கன்னா, ஒரு ஐடியாலஜி, எந்த மாரி நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது நமக்கு தேவைப்படும் ஒரு ஐடியாலஜி. ஓகே, இவ்வளோ எப்படிலாம் கொஸ்டின் கேட்குறாங்க, எப்படிலாம் நம்மளை குழப்புறாங்க, அவங்க ஸ்ட்ராட்டஜி என்ன, இப்படி தான் கேட்கலாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராட்டஜி மாற்றணும். ஓஎம்ஆரில் ப்ராக்டிஸ் கண்டிப்பாக வேணும். எந்த எக்ஸாம் இருந்தாலும் ஓஎம்ஆரில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓஎம்ஆரில் கண்டிப்பாக எல்லாருமே மிஸ்டேக் பண்ணுவாங்க, சரிங்களா? என்னென்ன மிஸ்டேக் நான் சொல்லிட்டேன். டோட்டல் போகிறதுல தப்பாயிடும், சரிங்களா? அதுமாதிரி டி அப்படிங்கிறப்ப D00ன்னு போட்டுறாங்க. சில சமயம் G001ன்னு போட்டு ஷேடோ பண்ணிடுறாங்க. 1ல் போய் 0ல் ஷேடோ பண்ணாமல் 1ல் போய் ஷேடோ பண்ணிடுறாங்க. ப்ளஸ் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரே கேள்விக்கு 2 பதிலை ஷேடோ பண்ணுறது அப்படின்னா 202 203 போயிடும். டோட்டல் வந்து கரெக்டாக வராது, சரிங்களா? அப்போ ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் கண்டிப்பாக நமக்கு தேவைப்படுது. இந்த Group 1 கொஸ்டின் ஜஸ்ட்டு வந்து ஐடியா ஃபார்மேட்டை மட்டும் பார்த்துக்கணும். கொஸ்டின் பேப்பரை நீங்கள் அட்டன் பண்ணலாம். இதை வச்சு மற்ற எக்ஸாமுக்கு கணிக்காதீங்க. அந்த எக்ஸாம் வேறு லெவலில் வேறு மாடரேட்டில் செம்மையாக இருக்கும், சொல்கிறீங்களா? அதனால் என்ன சொல்கிறேன் அப்படி கேட்டால், சிலபஸ்ஸு இதில் இவ்வளோ சப்ஜெக்ட் கொஸ்டின் கேட்பாங்க, இவ்வளோ கேட்பாங்க, அதெல்லாம் நீங்கள் வந்து யோசிக்காதீங்க. 6th to 12th வரையும் படிச்சுட்டே வாங்க. எதில் கேட்டாலும் நான் அடிப்பேன், எத்தனை கொஸ்டின் கேட்டாலும், திடீர்னு இப்போ ஜாகிரஃபிலே 50 கொஸ்டின் கேட்டாலும் நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறீங்களா? ஓ, இதில் இவ்வளோ தான் வருவாங்க, இதில் இவ்வளோ தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கணக்கு போட்டு படிச்சுட்டு இருந்த மாரி இன்னும் படிச்சுட்டு இருக்காதிங்க. செட் ஆகாது. காம்படிஷன் அதிகமாகிடுச்சு, போட்டியாளர்கள் அதிகமாகிட்டாங்க, நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வினாத்தாலும் கொஞ்சம் தரமாக எடுத்தால் தான் அவங்கள மேலோட்டமாக படிக்கிறவங்கள வடிகட்ட முடியும், ஸ்ட்ராங்காக படிக்கிறவங்கள உள்ளே இழுக்க முடியும். சொல்கிறது புரியுங்களா? அதனால் இனிமேல் கொஸ்டின் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கும், நல்லாயிருக்கும், ஆனால் தரமாக இருக்குது. இந்த ஸ்ட்ராட்டஜி இந்த மெத்தட் எனக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை ரெண்டாக பிரித்து பாதி கட் பண்ணி மீதி தான் அமுச்சு விடுவாங்க. அதில் யாரோட பேர் எதுவுமே தெரியாது. ஒன்லி வந்து பார்கோடை வச்சு நம்மளுடைய மார்க் ஷீட் வந்து அனலைஸ் பண்ணி நம்மளோட மார்க் நம்ம வெளியிடுவாங்க, சரிங்களா? அதுதாங்க விஷயம். இதான் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, தெள்ள தெளிவாக இதான் நடந்துச்சு. Group 1 exam என்ன தப்பு பண்ணக்கூடாது அப்படி கேட்டால் ஓஎம்ஆரில் தான் அதிகமாக தப்பு நடக்குது. அந்த ஓஎம்ஆர் தப்பு பண்ணுறதுக்கு அந்த மிஸ்டேக் என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரே கொஷினில் 2 ஷேடோ பண்ணால் பெரிய மிஸ்டேக் ஆகிடுது. டோட்டல் கண்டிப்பாக என்ன ஆகிடுது, அதிகமாகிடுது. அப்போ டோட்டல் கரெக்டாக இருந்தால் தான் அந்த 5 மார்க் மைனஸ் பண்ண மாட்டாங்க. 200க்கு 200 தான் டோட்டல் இருக்கணும். இந்த தப்பு கரெக்டாக பண்ணணும். அதேமாதிரி ஷேடோ பண்ணுறப்ப நிறுத்தி நிதானமாக புக்லெட் நம்பரும், சரிங்களா? ப்ளஸ் வந்து அந்த ஏபிசிடி கவுண்டிங் டோட்டல் போட்டு அதை வந்து ஷேடோ பண்ணுறப்ப பொறுமையாக நிறுத்தி நிதானமாக பண்ணுறது ஒரு ஒரு நான் ஒரு வேண்டுகோளாக எல்லாத்துக்கும் நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே கிடையாது. இம்பார்ட்டன்ட் மட்டும் தயவுசெய்து படிக்காதீங்க, ஃபுல்லாகவே அந்த பாடத்தை அனலைஸ் பண்ணி படிங்க, சரிங்களா? திருக்குறள்லேருந்து நல்லா கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, சரிங்களா? திரைப்படத்தை வச்சு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பரியேறும் பெருமாள் அப்படின்னு சொல்லி திரைப்படத்தை திருக்குறள்லேருந்து ஒரு கொஸ்டின் ஒரு 6-7 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ப்ளஸ் பெரியார் பற்றி அதிகமாக கொஸ்டின் நான் எப்பவுமே சொல்லியிருப்பேன். பெரியார் பற்றி கேட்பாங்க கொஸ்டின், சுயமரியாதை இயக்கத்தை பற்றி கொஸ்டின் கேட்பாங்க, நிதி ஆயோக்கை பற்றி கொஸ்டின் கேட்பாங்க, சரிங்களா? அதுமாரி நான் எப்போ மேக்ஸிமம் சொல்லிட்டே இருப்பேன். அந்த லோக ஆயுக்தா லோக அதாலத் அதை பற்றி கொஸ்டின் கேட்பாங்க. அதுமாதிரி பாலிட்டியில் நம்ம எப்பவுமே ஒரு கொஸ்டின் வரும். பிரதமரை பற்றி ஒரு கொஸ்டின் வரும், குடியரசுத் தலைவர் பற்றி ஒரு கொஸ்டின் வரும், ஆளுநர் பற்றி ஒரு கொஸ்டின் வரும் சொல்லுவேன். சிஏஜி அதுமாதிரி நம்ம அட்டார்னி ஜெனரலுக்கு பற்றி ஒரு கொஸ்டின் வரும்னு சொல்லுவேன். அதுமாதிரி நான் சொல்லிகிட்டே இருப்பேன் இல்லையா? அது எல்லாமே பாலிட்டியில் அதிகப்படியான கொஸ்டின் பாலிட்டி தாங்க. 27 கொஸ்டின் வந்துச்சுங்க. அப்போ சுயமரியாதை இயக்கம், பெரியார்னா சொல்ல தேவையில்ல, அண்ணா, அம்பேத்கர், காந்தி எல்லாமே கொஸ்டின். நான் எப்பவுமே நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சிலாம், ராஜாஜி அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லுவோம். எல்லா கொஸ்டினுமே சூப்பராக தரமாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சி. இந்த கொஸ்டின்லாம் வந்து 11th 12th compare பண்ணி பார்க்குறப்ப இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் கிடைக்கும். சரிங்களா? ஓகே, அதனால் கீ ஆன்சர் வந்து ஒரு 1 டேஸ் 2 டேஸில் கண்டிப்பாக கவர்மெண்ட் கீ ஆன்சரை வெளியிட்டுருவாங்க. அதை வச்சு செக் பண்ணுறது தான் நல்லது. சில ப்ரைவேட்டில் போட்டு அது இதுன்னு போட்டு குழப்பிட்டுருப்பாங்க. இப்போ ஒன்று அவங்க மாடரேட்டாக அவங்க வந்து ப்ரைவேட்டில் கீ ஆன்சர் விடுவாங்க. நீங்கள் கவர்மெண்ட் கீ ஆன்சரே பார்த்து செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, எதுக்காக செக் பண்ணி சொல்கிறேன்னா, ஓகே இதுக்கான ஆன்சர் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத தூக்கி வார வச்சிடக்கூடாது. சரிங்களா? ஓகே, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 25 கொஸ்டினுக்கு கண்டிப்பாக 20 கொஸ்டின் அடிக்கலாம். ஏன்னா எல்லாமே தனி வட்டி கொஸ்டின் தான். தனி வட்டிலேருந்து ஒரு 5-6 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. எல்சிஎம் கொஸ்டின், அதுமாரி வந்து ஏஜஸில் ஒரு கொஸ்டின், டைம் அண்ட் ஒரு கொஸ்டின், 2 கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏரியாவும் டச் பண்ணியிருந்தாங்க. மேக்ஸ்லாம் பக்காவாக இருந்துச்சு. சரிங்களா? அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதனால் நீங்கள் இதை ஒரு மாடலாக வச்சுக்கணும். ஆனால் ஸ்கூல் புக்கு தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸ்கூல் புக்கை நல்லா படிக்கணும். சரிங்களா? ஓகேங்க, ஆல் the பெஸ்ட்டுங்க. இப்போ அடுத்து நம்ம வந்து தமிழ், சயின்ஸு, ஜிகே போட்டு உங்களுக்கு தேவையானது எல்லாமே நான் கொடுப்பேன். அதை ஃபாலோ பண்ணிங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து ஓஎம்ஆரில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஓஎம்ஆரில் டெஸ்ட் எழுதுங்க, ஓஎம்ஆரில் எல்லாமே பண்ணுங்கள். இந்த கொஷின் பேப்பர் தான், இதுதான் எல்லாமே, இதை வச்சு தான் எல்லாத்தையும் மூவ் பண்ணலான்னு மட்டும் நினைக்காதீங்க. அந்த கொஷின் வேறு மாடலில் இருக்கும், அதை மட்டும் நல்லா தெளிவாக வச்சுங்க. எப்படி கேட்டாலும் எப்படி பண்ணாலும் நான் வந்து அட்டன் பண்ணுவேன்னு சொல்லணும். சரிங்களா? Group 1 மாடல் கொஷின் பேப்பர் மாதிரியே கேட்டாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. சரிங்களா? இந்த மாதிரிலாம் இந்த அடுத்த கொஷின் இருக்காது, அது வேறு லெவல், இது வேறு லெவல். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டுங்க. வேறு எதுவுமே டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிலாக சூப்பராக சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றிங்க. இதுபோல் ஏதாவது அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம PRK academy Kallakurichi அப்படிங்கிற சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படி கேட்டிங்கன்னா நம்ம அடுத்தடுத்து போடுற முக்கியமான தகவல், Shortcut வீடியோ பதிவு எல்லாமே உங்களுக்கு மறக்காமல் வந்து சேரும். இந்த வாரத்துக்கான Shortcut சரிங்களா, தமிழ் வந்து 10th Tamil கொடுக்குறேன். அடுத்து நான் ஜிகே பாட்டும் சயின்ஸும் கொடுக்குறேன். ஃபாலோ பண்ணிங்க. நன்றி, வாழ்க வளமுடன். நன்றிங்க.